என்ன கேம் இது?
பஸ் ஆடுது.
பஸ் ஓட்டுறீங்களா? எங்கே எவ்வளோ தூரம் போவீங்க இப்போ இதே மாதிரி?
நாங்கள் இங்கேருந்து இதான் எங்கள் வீடு, இங்கிட்டு திரும்பிடுவோம்.
ஓகே, இந்த கேம் நான் சின்ன வயசில் நான் விளாண்டுருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறேன் இந்த கேமு. எத்தனை பேர் உள்ளே வருவீங்க பஸ்ஸுக்குள்ளே?
நாங்கள் நிறைய பேர் வருவோம் போவாங்க.
ஆ.
ஆள் இல்லை, அதான் நாங்கள் ரெண்டு பேரில்.
ஓகே, எவ்வளோ தூரம் போவீங்க அந்த பஸ்ஸில்?
நாங்கள் இங்கேருந்து அங்கே வர சுற்றி அதுக்கப்புறம் இப்படி வந்து இங்கே எங்கள் வீட்டுக்கு போயிடுவோம்.
இந்த பஸ்ஸில் கொஞ்சம் தூரம் போயிட்டு திரும்பிட்டு அதுக்கப்புறம்
ஓகே, இதில் யாருக்கு டிரைவர், யார் கண்டக்டரு?
நான் கண்டக்டர், அவன் டிரைவர்.
அப்படியா?
நான் டிரைவர், அவன் கண்டக்டர்.
ஓகே, அதான் இப்போ இது வச்சுருக்கோம், பேக் வச்சுருக்கோம்.
ஆ.
டிக்கெட் எவ்வளோ இங்கேருந்து?
இங்கேருந்து போகிறதுக்கு
இங்கேருந்து சொரண்டைக்கு 20 ரூபா.
Okay okay. Bus sound இல்லாமல் போதே.
பஸ்ஸு எவ்வளோ நேரம் சவுண்டு போட்டு தான் இருந்துச்சு.
ஐயோ, நான் தான் பார்க்கலையா? எங்கே ஏதாவது பண்ணுங்க, ஓட்டுங்க பார்ப்போம் பஸ்ஸை.
போம், போம்,
டடக் டடக்.
சரிண்ணா, ஓகே ஓகே. சரி, நான் அப்புறம் பார்க்கலாம். நானும் ஏறிக்கிறேன் கொஞ்சம் நேரம் கழிச்சு.
ஆ.
சரி, பாய். உன் பேர்?
என் பேர் அபுபக்கர் சித்தி.
உன் பேர்ரா?
யாசர் அப்தாகி.
Okay, thank you. Okay.